ராஜி ஒரு பெண் குழந்தை
சுந்தரராஜே பெற்றெடுத்தாடிதொடியா வயர் உழைந்தா பெண் குழந்தை பெற்றெடுத்தோ.
ஏ வயரோலைந்த அப்படி இரண்டாவதோ வயருலைந்த ஆச்சி உங்க வயத்திலே ஒரு பெண் குழந்தை மறுபடியும் இருக்குதம்மா.
வயர் உழைந்தா. ஆமா. ஆமோ.
அப்ப சுந்தராட்சி பெண்ணானவள் இரண்டாவது வயருலைந்த ஏ இரண்டாவதோ வயருலைந்தோ அந்த சுந்தராட்சி ஒரு பெண் குழந்தை
ஆமா. ஆமா. வயர் உழைந்தே சுந்தரராஜே பெற்றெடுத்தார். இரண்டாவது வயர் உழைந்தே பெண் குழந்தை பெற்றெடுத்தோ.
வயருலைந்த ஏ இரண்டு நல்ல பெண் குழந்தை ஆட்சிக்கு 2 பெண் குழந்தை பிறக்கு.
பெண் குழந்தை ஆமா.
மருத்து வச்சு என்ன பண்ணா?
என்ன அறுக்கல அறுக்கல.
கொப்புல அறுத்தாளா? கொப்புல அறுக்கல, குளிப்பாட்டி பார்க்கல.
ஆமோ.
கொப்புல அறுத்துட்டா புள்ள சத்தம் போட்டுரும்.
சரி.
புள்ள சத்தம் போட்டா பக்கத்து வீட்டுக்காரி அம்பிட்டு வரக்கூடிய அந்த வாட்டி
அவ்வளோ பேர் வந்து பார்த்துக்கிடுவா.
ஏ ஆச்சி குழந்தை பத்திருக்கா, ஐயர் போய் எம்பிட்டு காலமாச்சு, இப்ப போய் குழந்தை இருந்திருக்காரு அப்படின்னு மக்களெல்லாம் குறைவாக பேசுவாங்க.
ஆ ஆ சரி. ஆமோ.
பிறந்த 2 பெண் குழந்தைகளுக்கும் கொப்புல இருக்கல, அக்கி உணத்தல, குளிப்பாட்டி பார்க்கல.
ஆமா. ஆமையா. ஆமா. ஆமோ.
மருத்துவச்சி என்ன பண்ணா?
என்ன?
2 பிள்ளைகளை எடுத்தா, வெள்ளை துணியில வச்சு பொதிஞ்சா, பெட்டிக்குள்ள எடுத்து வச்சா.
சரி. ஆமா. சரி.
எங்க வார அந்த மருத்துவச்சியானவ யம வீக்கே புறம் தன்னை விட்டு 2 நல்ல குழந்தைகளை
ஆ ஆமோ. தன்னை விட்டு குழந்தைகளை
எங்கே எங்கே எடுத்து வார?
எடுத்து வர்றா.
வீக்கே புறம் தன்னை விட்டு வாராளே மருத்துவமோ ஆலடியூர் ஏர்மாள்புரம் அருகேசோ நல்லூரில ஆவாரங்காடதற்கு ஆவாரங்காடதற்கு 2 பிள்ளைகளை கொண்டு வர.
விட்டு ஆளே அம்மோ ஏ வரோ ஏ ஆமா. ஏ காடதற்கு அதற்கு காடதற்கு கொண்டு வாரா. காடதற்கு அதற்கு பிள்ளைகளை கொண்டு வாரோ.
ஐயா 2 நல்ல பிள்ளைகளை ஆலடியூர் ஏர்மாள்புரம், அதுக்கடுத்து அருகேசநல்லூர், அருகேசநல்லூருக்கு அப்புறம் ஆவாரங்காடு, அருகேசநல்லூர் ஆவாரங்காட்டுக்குள்ள பிள்ளைய கொண்டு வாரா மரத்து வச்சு பிள்ளைய கொண்டு வந்து உசுல மரத்து அடியில
பிள்ளைகளை சரி. ஆமா. சரி. ஆவரங்காடு. ஆமோ. ஆமா. ஆமா. ஆமோ.
பச்சை புள்ள இல்லையா, போட்டுட்டு போக முடியுமா?
போட முடியாது.
புல்ல புடுங்குனா.
ஆமா.
புல்ல புடுங்கி உசுல மரத்தடியில புல்ல மெத்தையா போட்டா.
சரி.
புல்ல மெத்தையா போட்டு 2 பிள்ளைகளையும் அந்த மரத்துக்கு அடியிலே போட்டு விட்டு திரும்பி பார்க்காம வாரா மரத்து வச்சு.
ஆமோ. ஆமையா. ஆமோ. ஆமோ.
அப்ப மரத்து வச்சு திரும்பி பார்க்காம வாரா.
ஆமா.
அப்ப வரும் பொழுது 5 தலை நாகமானது காவலுக்கு இருக்கு.
ஆமோ. இருக்கு.
காவலுக்கு இருக்கும் பொழுது அதே கிராமத்தில யார் வாழ்ந்து வருகிறார் தெரியுமா?
ஆமா. சரி. யாரம்மா?
அதே விகேபுரத்துல, விக்ரமசிங்கபுரத்துல, வேதியருடைய கிராமத்தில இந்த போட்ட பிள்ளை ரெண்டும் நாகம் காத்துக்கிட்டு இருக்கு.
சரி. ஆமா. ஆமோ. சரி.
5 தலை நாகமானது காத்து கொண்டிருக்க.
ஆமா.
ஆளுடையூர் ஏர்மாபுரம் அருகேசநல்லூர்ல யார் வாழ்ந்து வர்றாங்க?
சரி. யார் யாரு?
பகடை குல பெண்.
ஆமா, பகடை. பகடை குலம்.
சரி. ஆமா, பகடை குலத்திலே பிறந்தவங்க.
ஆமோ.
யார் வாழ்ந்து வருகிறார் தெரியுமா?
யார் யாரா?
ஐயா வால்பகடை என்பவரும் வள்ளியான பெண்ணவளா மன்னவரும் தேவியுமா வாழ்ந்து வாரா அருகேச நல்லூரில வாழ்ந்து வரும் இருவருக்கும் வால்பகடைக்கும் வள்ளிக்கும் பிள்ளை கிடையாது.
என்பவரோ. பெண்ணவளோ. இமா ஆரா அல்லோ இல்ல ஒரு இருக்கோ. ஆ. சரி.
வால்பகடை பார்த்தாரு.
ஆமா.
ஏ வள்ளி, நான் ஆவரங்காட்டுக்கு ஆவரம்பட்ட வெட்ட போறேன், நீ சாப்பாடு கொண்டு வந்துரு அப்படின்னு வால்பகடை சொல்லிவிட்டு ஆவரங்காட்டுக்கு ஆவரம்பட்ட விட்டு வந்தாரு.
ஆ. ஆமா. சரி. ஆமா.
வரும் பொழுது வள்ளி பார்த்தா கணவனுக்கு சாப்பாடு கொண்டு வர வேணும் என்று பெட்டியில சாதம் வைத்த, சட்டியில குழம்பு வைத்த, குப்பியில சாராயம், குடுவையில தென்னங்கல் வச்சு வாராளே வள்ளியவ.
ஆமோ. சரி. என்ன? ஆமோ. ஆமா. சரி. ஆமோ. வள்ளி அவ
வள்ளியவா வார போது, ஏ வார போது, அங்க என்ன என்ன
வார போது, ஏய் வார போது என்ன நடக்குதானா வள்ளி அவ வார போது என்ன என்ன நடக்குதானோ.
வார போது. அப்ப வள்ளியான பெண்ணானவள் வரும் பொழுது 5 தலை நாகம் பார்த்துச்சு, வாழை சுழட்டுச்சு, பிள்ளை தொடையில ஒற்றை அடி அடிச்ச உடனே பிள்ளை ரெண்டும் சத்தம் போடுது.
ஆமோ. ஆமா. ஒரு அடி சத்து. ஆமா.
குழந்தை குரலோசை போட வள்ளி பார்த்தா சோத்து போட்டி எரிஞ்சா, நமக்குத்தான் பிள்ளை கிடையாத, அவளோடு சேர்த்து 2 பிள்ளையும் கொண்டு வாரா.
சரி. ஆமா. ஆமோ. சரி.
2 பிள்ளை எடுத்து வால்பகடை மனைவி வள்ளி அரண்மனைக்கு வார.
ஆமா.
2 தொட்டுல போட்ட பிள்ளைய தாராட்டி ஓராட்டி கொண்டிருக்க வால்பகடா ஆவரம்பட்ட விட்டு போனானே, சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னோம், இன்னும் வரவில்லையே.
ஆமோ. ஆமா. ஆமோ. சரி. ஆ. ஆமா, இன்னும் காங்கரியா
வீட்டுக்கு திரும்பி வாரான் வால்பகடை.
ஆ சரி.
2 தொட்டுல கண்டான். ஒருவேளை விருந்தாள் வந்திருக்குமோ, பிள்ளை குட்டி கொண்டு வந்திருப்பாங்களோ.
ஆமா. சரி.
ஏ வள்ளி, யாரு பிள்ளடி இது?
ஆ ஆமா.
ஏ ஐயா சுவாமி, நான் ஆவரம்பட்ட விட்ட வர வேளையில காட்டுக்குள்ள பிள்ளைய கண்டேன், நான் எடுத்து வந்தேன்னா வள்ளி.
ஆமோ. ஆமோ. கண்ட. சரி.
ஏ வள்ளி, நீ பிள்ளை பைத்தியத்துல பிள்ளைய தூக்கிட்டு வந்திருப்ப.
ஆ ஆமா.
யாராவது காட்டுக்குள்ள போட்டுட்டு வேலை சொல்லி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா.
யாரும் பிள்ளைய கேட்டு வந்தாங்கன்னா திருப்பி நீ கொடுத்துரு.
சரி.
அப்ப பார்த்தா வள்ளி, யாரும் கேட்டு வந்தா கொடுத்துருவேன், கேட்டு வரலன்னா பிள்ளை நமக்கு தான் என்று வள்ளியானவள் ஒரு நாளாச்சு, 2 நாளாச்சு, 10-16 நாள் கழித்தது.
ஆமோ. ஆமா. சரி. ஆமோ. ஆமா.
யாருமே கேட்டு வரல.
சரி.
ஏ மன்னா வால்பகட, நாமளுக்கு பிள்ளை இல்லை, அதனால 2 பிள்ளைகளையும் நாம பேர் சூட்டி வளர்க்கணுமே.
ஆமோ. சரி. ஆமோ. ஆமா.
அப்ப என்ன பேர் கொடுக்கலாம்?
என்ன என்ன?
பூமியிலே கண்டெடுத்ததனாலும் பொம்மி என்றும் திம்மி என்றும்.
ஆமோ.
வால்பகடை அப்பா வேறு பொம்மை நம்பகடை, வள்ளி அப்பா வேறு திம்ம நம்பகடை.
சரி. சரி.
அதனால அந்த 2 பேரையும் சேர்த்து கூப்பிடணும்னு பொம்மி என்றும் திம்மி என்றும் பொம்மக்காள் என்றும் திம்மக்காள் என்றும்
ஆமா. சரி. ஆமோ. ஆமோ.
அடடே அக்காளும் தங்கையரும் பொம்மக்காளும் திம்மக்காள வால்பகட மனைவியவ
தங்கையம்மாவோ மக்காளோ திம்மக்காளோ மனைவியவ
மனைவியவ அங்க சிறப்புடனே வளர்த்து வார.
மனைவியவ வளர்த்து வாரா வாழ்பட மனைவியவ
ஏ மனைவியவ.
சிறப்பாக வளர்த்துவாரோ.
அப்ப வால்பகடை மனைவியான வள்ளியானவள்
ஆமோ.
பொம்மக்காளையும் திம்மக்காளையும்
ஆமையா.
அக்காளும் தங்கையரையும் அந்த அரிகேசநல்லூரில தன்னுடைய சாதி குல வழக்கப்படி பொம்மக்காலும் திம்மக்காலும் வளர்ந்து வாராங்க.
ஆமோ. சரி. ஆமோ. ஆமாம்.
வால்பகடையும் வள்ளியும் வளர்த்தாங்க.
சரி.
வளர்த்து வரக்கூடிய பொழுது ஏ அக்காளும் தங்கையரும் ஒரு வயதா இரு வயதா உற்ற 3 வயதுமாச்சு.
ஆமோ. தங்கையரோ மூன்று ஆச்சே
மூன்றாவது வயதில முடியிறக்கி காது குத்தி நாலாவது வயதில அக்காளும் தங்கையரும் அறிவளரும் பிள்ளையானா அறிவளரும் பிள்ளையாக ஏ பிள்ளையாக அண வளருதாளே
அதில இறக்கி குத்தி அது அதில தங்கையுமோ தயானா பிள்ளையாக பிள்ளையாக பிள்ளையாக
பிள்ளையாக.
அக்காளும் தங்கையரும் அறிவளரும் பிள்ளையாக வளர்த்தார் வால்பகடை.
ஆமா.
அப்படி வால்பகடையும் வள்ளியான பெண்ணானவளும் அக்காளும் தங்கையும் வளர்த்து வராங்க.
சரி. ஆமா.
5 வயசாச்சு.
சரி.
அறிவளரும் பிள்ளையான அறிவளரும் பிள்ளையாக பொம்மக்காலும் தும்மக்காலும் அறிவுக்கலைகளெல்லாம் கற்றுணர்ந்தாங்க.
ஆமோ. சரி. ஆமா.
10-16 வயது பருவ மங்கையாக
ஆமோ.
வால் பகடை அரண்மனையில்
ஆமோ.
பொம்மக்காலும் தும்மக்காலும் அக்காளும் தங்கையரும் அடடே பூத்தாள நிறைந்தாளே பூத்தாள நிறைந்தாள் அக்காளும் தங்கையர் பருவ பெண்ணாயிருக்காள்.
ஆமோ. ஆமையா. நிறைந்தாளே நிறைந்தாளே. மோ. தாளே.
அல்லி மலர் பூத்ததை அருங்கிளியா பூத்துரு பிச்சி மலர் பூத்ததை பெண்கொடியா பூத்துரு தாளை மலர் பூத்தது போ தாளை மலர் தையலைய
பூத்ததை போ. பூத்ததற்காக. பூத்ததை போ. பூத்ததற்காக. பூத்ததை போ. மலர் பூத்ததை போ. பூத்ததற்காக. வாழை மலர் பூத்ததை வாழை மலர் கையடியா பூத்து.
தாளே மலர். அடடே பொம்மக்காலும் தும்மக்காலும் அக்காளும் தங்கையரும் பூத்து நிறைந்த பருவ பெண்ணானா.
ஹலோ. மோ. ஆமா. சரி.
பருவ பெண்ணாக பருவ மங்கையாக அழகுன்னா அழகு.
ஆமோ. ஆ.
பொம்மக்காலும் தும்மக்காலும்
ஆமம்மோ.
அக்காலும் தங்கையரும் அழடே செக்க நல்ல செவப்பழக அப்படி செந்தூர பொட்டழ
ஆமா. அழகே. அழகே. ஓ.
வங்கி நல்ல தலையழ
அழகே. ஓ.
வாடாமல்லி நிறத்தழ
அழகே. ஓ.
பொம்மக்காலும் தும்மக்காலும் மூக்களகா மொழி அழகா அடடே மூக்களகா
காலோ. அழகா. மொழி அழகோ.
அவங்க முகத்தினோட திருவள
என்னோட திருவழகாக மொழி அழகோ.
அழகா அழகா அழகா.
மூக்கழக மொழி அழகோ.
ஆமா ஆமையா
முகத்தனோட திருவழகோ.
போடு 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 போடு. அப்படி அக்காளும் தங்கையரும் பூத்து நிறைந்து பருவ பெண்ணா இருக்க.
அங்கையே ஓ. ஆமா. ஆமா.
அதத்தான் அப்பமே சொன்னாங்களாம், சம்மங்கிறது விளைஞ்சா தெரியும், சக்கிலிய பொண்ணு வயசுக்கு வந்தா தெரியும்பாங்க.
என்ன? ஆ. சரி.
ஆனா பிறந்தது வந்து என்ன குலம்? அக்காளும் தங்கையரும் பிறந்தது பிராமணர் குலம், வளர்ப்பதுதான் அக்குலம்.
ஆமா. சரி. ஆமா.
அக்காளும் தங்கையரும் அப்பேர்பட்ட பேரழகா இருக்க.
ஆமோ. ஆமா.
அப்ப வால் பகட பார்த்தாரு.
என்ன என்ன?
ஐயையோ ஐயையோ, 2 பெண் குழந்தைய கொடுத்த ஆண்டவன், இந்த 2ல ஒரு ஆம்பளை புள்ள கிடைச்சா நம்ம கை வேலையை மாத்துமே என்று வால் பகடையானவர்.
ஆமோ. சரி. ஆமா, நல்லா இருந்திருக்குமா? ஆமா. ஆமோ.
ஏ மகளே பொம்மக்கா, ஏ மகளே அம்மா திம்மக்கா, நீங்க தான் எனக்கு ஆணுக்கு ஆண் பிள்ளை, அடுக்களுக்கு நீங்க தான் எனக்கு பெண் குழந்தை.
ஆமா. ஆமா. ஆமையோ. ஆமோ.
அக்காளும் தங்கையரும் பூத்து நிறைந்து சடங்கு சாஸ்திரம் முடித்து பேரழகா இருக்க.
ஆமா. சரி.
அப்படி இருக்குகிற பொழுது ஐயாவால் பகடையானவர் தான் ஒரு நாள் தினமதியில வால்பகட பார்த்தாரே.
ஆமோ. மதில
என் மகளே பொம்மக்காளே, என் மகளே
காலோ பொம்மக்காலோ
எம்மா வார்த்தை ஒன்றை சொல்ல
நீ சொல்ல கேளு என் மகள் காலோ
தக்கத்தா தக்கத்தை தக்கத்தா தக்கத்தை.
மகள பொம்மகால் வார்த்தை ஒன்று சொல்ல கேளு.
அப்ப பொம்மக்காலும் திம்மக்காலும் நான் ஆலம்பட்டி பசுக்கடைக்கு காவலுக்கு போறேன், சாப்பாடு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாரு.
ஆமோ. சரி. ஆமா.
அக்காலும் தங்கையரும் எப்பா நீங்க போங்க, உங்களுக்கு சாதத்தை சமைத்து நாங்க அக்காலும் தங்கையரும் கொண்டு வரோம்னு சொல்லி அக்காலும் தங்கையரும் ஒன்று கூடினாங்க.
சரி. ஆமா. சரி. ஆமோ. ஆமா.
பொடியரிசி சாதம் பொங்கி பொட்டை கோழி கறி சமைத்து குப்பையில சாராயம் குடுவையில தென்னங்கல்லு அப்பாவுக்கு சாதம் கொண்டு பொம்மக்காலும் திம்மக்காலும் அலடே அக்காலும் தங்கையாரும் அக்காலும் தங்கையாரும் அப்பாவுக்கு சாதம் கொண்டு இரு பேர்களும் வாரார்.
ஆமையா. ஆமா, கறி சமை. ஆமோ. கல்லு. ஆமோ. ஆமையா. ஐயோ தங்கையாரோ இங்கே அரே வேலையிலே ஐயா வேலையிலே என்ன நடக்குதானோ.
வரக்கூடிய வேளையில வரக்கூடிய அங்க என்ன என்ன
ஆமோ.
அப்பாவுக்கு சாதத்தை சமைத்து பெட்டியிலே கொண்டு வராங்க.
ஆமோ.
அப்ப வரும் பொழுது பொம்மக்காலும் திம்மக்காலும்
ஆமையா.
ஆலம்பட்டி பசுக்கடைக்கு வரும் பொழுது ஏமண்ணா அக்காளும் தங்கையரும் தெய்வ பிறவியா பிறந்திருக்கிறா.
ஆமா. சரி. ஆமா.
அக்கா கண்ட கனவை திம்மக்காட்ட சொல்லுகின்ற, திம்மக்கா கண்ட கனவு பொம்மக்காட்ட சொன்னா.
ஆமோ. ஆமா.
ஏ அக்கா, ஏ பொம்மக்கா, நேத்து இரவு தூங்குகிற வேளையில நான் ஒரு கனவு கண்டேன், உனக்கு தெரியுமா?
என்ன? என்ன? ஆமோ. ஆமா.
அப்ப திம்மக்கா சொன்னாலாம் பொம்மக்காட்ட, ஏ அக்கா, ஏ திம்மக்கா, நானும் நேத்து இரவு தூங்கும் பொழுது நானும் ஒரு கனவு கண்டேனே.
சரி. ஆமா. சரி.
ஏ அக்கா பொம்மக்கா, அத்தி மரமும் கண்டேன், அத்தை மகன் அத்தான கண்டேன்.
ஆமோ. ஆமோ. தீமனோ கண்ட அத்தாம
அத்தி மரமும் கண்டேன் அத்தை மகன் அத்தான கண்டேன்.
அத்தி மரமும் கண்ட
நான் அத்தை மகன் அத்தான கண்டேன். ஐயா அத்தை மகன் அத்தானோடு பொம்மக்க ஏ அக்கா நாம ஆடி வர கனவு கண்டேன் திம்மக்கா.
கண்ட உண்மக்கா கனவு கண்ட திமக்கா
நாம ஆடி வர கனவு கண்டேன் திம்மக்கா. நான் அத்தை மகே அத்தான கண்டேன்.
அதனோடு பொம்மக்கா
ஏ அக்கா
கண்ட திமக்கா
நாம ஆடி வர கனவு கண்டேன்.
கண்ட திமக்கா
சாமி பிள்ளை மர சோலையில பிச்சியாரம் கண்டெடுத்தேன்.
யாரும் கண்டெடுத்தேன்
பிச்சியாரம் கண்டெடுத்தேன்.
யாரும் கண்டெடுத்தேன்
நான் பிச்சியாரம் எடுத்ததினால் பொம்மக்க அக்கக்க பின்னால வருவானடி மணவாளே, நமக்கு பின்னால வருவானடி.
நடி மனவாளே
அத்தை மகே அத்தான கண்டேன். ஏ அக்கா
ஆட கண்டன் திம்மக்கா விளையாட கண்டன் திம்மக்கா.
நாம ஆடி விளையாட கண்டேன். ஏ அக்கா பொம்மக்கா போனோல அணிய கண்டேன், புஸ்தகம் பார்த்து படிக்க கண்டேன்.
ஆமா ஆமோ
போனோல அணிந்ததனாலும் புஸ்தகம் பார்த்து படித்ததனாலும் பொருத்தம் பார்க்க கனவு கண்டேன்.
சரி.
பட்டத்தார் அணிய கண்டேன், பஞ்சாட்சரம் பூச கண்டேன்.
ஆமா.
என் அக்காளும் தங்கையரும் அக்கா கண்ட கனவை திம்மக்காட்ட சொன்னா, திம்மக்கா கண்ட கனவை பொம்மக்காட்ட சொன்னா.
சரி. ஆமா. சரி. ஆமா. சொன்னா.
கண்ட கனவை சொல்லி அக்காளும் தங்கையரும் எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆமோ. எங்கே வருகிறா?
அக்காங்காலும் தங்கையரும்
அக்காளும் தங்கையரும்
அக்காளும் தங்கையரும்
அக்காளும் தங்கையரும்
எங்கே எங்கே வாராளான அப்பாவுக்கு சாதம் கொண்டு பசுக்கடைக்கு வாராள.
எங்கே எங்கே வரானா சாதம் கொண்டு படித்தரைக்கு வர்றாளே.
பசுக்கடைக்கு வாரபோது கண்டெடுத்த மஞ்சள் துண்ட அரசடியாம் படைத்துறையிலே வந்து கண்டெடுத்த மஞ்சள் துண்ட உரசி முகத்திலே அணிந்து தலையை தட்டி கோதி முடிஞ்சா.
படித்தரைக்கு வரபோது மஞ்சள் துண்ட. சரி. ஆமா. சரி. ஆமா.
தலையை தட்டி கோதி முடியும் பொழுது பொம்மக்காலும் திம்மக்காலுடைய தலை ரோமமானது பட்டன் பூசை செய்ய பட்டருடைய வலதுகால் பெரு விரல்ல போய் அந்த ரோமமானது சுத்துகின்றது.
ஆமோ. ஆமோ. ஆமா. சரி. ஆமோ.
ஆரிய முத்துப்பட்டனானவர்
ஆமையோ.
தலை ரோமத்தை பார்க்காரு.
ஆமா.
தலை ரோமம் இப்படின்னா அவ தன்னழகு எப்படியோ,
ஆமோ.
முடி ரோமம் இப்படியானா அவ முன்னழகு எப்படியோ.
ஆமா.
என்று ஆரியே முத்துப்பட்ட பட்டன் கண்முழித்து பார்க்கார.
முத்து பட்ட பாக்காரே.
பட்டன் பூசையை முடித்து கண்ணை முழித்து பார்க்காரு.
சரி.
பொம்மக்காலும் திம்மக்காலையும் பார்த்தாரு.
ஆமோ.
எங்க அக்காளும் தங்கையரும் அழகா சுழித்து கொண்டிருக்கா.
ஆமோ. சரி.
பட்டம் பார்த்தாரு.
ஆமோ.
ஏ அக்காளும் தங்கையர முத்துப்பட்டன் கண்ணாலே கண்டுட்டார.
தங்கையாரோ கண்டுட்டாரே.
வாராரே முத்துப்பட்ட வழிமறிக்க வாராரு.
முத்து பட்ட ஆமா.
அக்காளும் தங்கையரையும் கண்ட ஆரிய முத்துப்பட்ட
ஆமோ.
வழிமறிக்கிறார். வந்தும்பு பேசுகின்றார்.
ஆமா.
வம்பு தும்பு பேச பெண்கள் மேலே மையல் கொண்டார் முத்துப்பட்ட.
ஆமையா. ஆமோ.
அடடே அக்காளும் தங்கையரும் பட்டனுக்கு தான் பயந்து தான் பயந்து அன்னவாராளே பொம்மை
தங்கையாரோ தான் பயந்து தான் பயந்து பட்டனுக்கு தான் பயந்து வாராளே ரெண்டு பேரோ.
தான் பயந்து அக்காளும் தங்கையரை வழிமறித்து வம்பு தம்பு பேசினார்.
ஆமா.
ஆமா, கல்யாணம் கட்டி அழைத்தார்.
சரி.
அப்ப பட்டனுக்கு பயந்து கொண்டு வந்த சாப்பாடு சட்டியெல்லாம் எரிஞ்சா எண்டஞ்செடி காட்டுக்குள்ள முளைந்து முளைந்து வார.
ஆமா. சரி. ஆமோ. ஆமா.
அப்ப வாராங்க, எங்க வர்றாங்க?
எங்க?
பசுக்கடைக்கு வாரா.
சரி.
வால்பகடை பார்த்தாரு.
ஆமா.
ஏ மகளே பொம்மக்கா, அம்மா திம்மக்கா, நீங்க இக்கரி கோலம் என்ன?
ஆமோ. ஆமோ.
மாறுபடாம எல்லாம் மாறுபட்டிருக்கிறதே,
ஆமோ.
நிறுபடாம் எல்லாம் நிறுபட்டிருக்கிறதே என்று வால்பகடை மக்களிடத்திலே கேட்க, அப்பா பகடை மன்னா, யாரோ தெரியல, ஒரு சாமி எங்களை வழிமறிக்கின்றார், வம்பு தும்பு பேசுகின்றார், எங்களை வழிமறித்து வழிமறித்து வம்பு தும்பு பேசிக்கிட்டு நிற்காரு.
ஆமா. ஆமோ. ஆமா. ஆமா. சரி. ஆமா. ஆ. சரி.
என் மகளே பொம்மக்கா, மகளே திம்மக்கா, என் மக்களை வழிமறித்தாரா?
என்ன? அம்மா. சரி.
யார் அவர்? வாங்கள் பாப்போம்னார்.
ஆமா.
பொலக்கத்தியை கையில் எடுத்து பால் பகடையானவர் மகளை ரெண்டு வரை ரெண்டு கையில பிடிச்சாரு.
எடுத்து ஆமோ. சரி.
அப்ப பொம்மக்காலும் திம்மக்காலையும் ரெண்டு கையில பிடிச்சு வால்பகடை வாராரு.
பிடித்து
வால்பகடை வாரபோது அக்காளும் தங்கையாரும் எங்க எங்க அழைத்து வார? பட்டனோட பக்கத்துக்கு பட்டனோட வால்பகட வாராரு.
பக்கத்துக்கு வட்டனோட பக்கத்துக்கு பக்கத்தோட பக்கத்துக்கு வாழ்.
வரஹரே.
அப்படியாகவே பட்டன் பார்க்க ஆரிய முத்துப்பட்டன் இவங்களை வழிமறித்து அங்கு இங்கு ஓடினார் பத்தியலா?
சரி. ஆமோ. சரி.
மஞ்சக்காப்பு தோப்புல ஆரிய முத்துப்பட்டனும் இருக்க வால்பகடையை கூட்டிட்டு வந்தாங்க பத்தியலா?
ஆமா. ஆமோ. சரி.
எப்போ எப்போ அண்ணா படுத்திருக்கிறார் பாரு, அந்த சாமி தான்ப்பா எங்களை வழிமறிச்சாரு.
ஆ. என்ன? சரி. ஆமா.
ஏ மகளே, அம்மா பொம்மக்க, இவரா உங்களை வழிமறித்தாரு?
என்ன? ஆமோ. ஆமா.
இவரா உங்களை வங்குதும்பு பேசினாரு?
அவர்தான் அவர்தான்.
ஆமாப்பா, இவர்தான் எங்களை வழிமறித்தாரு, வம்பு தம்பு பேசினாரு.
சரி.
இவரை பார்க்கும்போது அப்படி தெரியலையே, வம்பு தம்பு பண்ற ஆள் மாதிரியே தெரியுது என்று வால்பகட தொட்டா தோஷமென்று வால்பகடையானவர் என்ன செய்தார் தெரியுமா?
ஆமோ. சரி. தெரியல தெரியல. ஆமோ. ஆமோ. ஆமா. எப்படி?
கல்லை கொண்டு விட்டு அறிந்தார், கையை கொண்டு தட்டுகிறார்.
கையை கொண்டு விட்டறிந்தா கையை கொண்டு தட்டுவாரா.
சிறு கல்லை கொண்டு விட்டு அறிந்தார், கையை கொண்டு தட்டுகின்றார்.
கையை கொண்டு விட்டறிந்தா கையை கொண்டு தட்டுவார.
கண்மொழித்து பார்த்தா முத்து பட்டனோ முத்து பட்டனோ, அப்ப அப்ப மோரை சப்புவானா பட்டனோ பட்டனோ, அப்ப மோரை சப்பு பட்டனோ பட்டனோ
பட்டனே பட்டனே சப்புவான பட்டனோ. ஆமா முத்துவனோ பட்டனோ கண்மூடிச்சு
முத்து பட்டனோ ஏ பட்டனோ கண்மொழித்து பார்த்தார் முத்து பட்டனோ.
பட்டனோ.
அடடே முழித்தவுடன் முத்துப்பட்ட நீ யாரடா என்று கேட்டார்.
முத்து பட்ட நீதானடா என்று கேட்டான்.
முழித்தவுடன் முத்துப்பட்ட நீ யாரடா என்று கேட்டார்.
முத்து பட்ட நீ யாரா?
அப்ப மோரே சப்புவானா பட்டனோ முத்து பட்டனோ, அங்கே அப்ப மோரே சப்புவானா பட்டனோ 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 முத்து பட்டனோ.
பட்டனோ பட்டனோ.
நல்லா இருக்கு. எங்க ஆரிய முத்துப்பட்ட பொம்மக்காலம் திம்மக்கால பார்க்காரு, வால் பகட நிக்கிறத பார்த்தாரு.
ஆமோ. ஆமையா.
அப்ப இவர்தானா இந்த பிள்ளைகளை பெற்றப்பா?
சரி.
கட்டாயம் இவராகத்தான் இருக்க வேணும் என்று எங்க ஆரிய முத்துப்பட்டன பொம்மக்காலும் தும்மக்கால் நிக்கத பார்த்தாரு.
ஆமோ. ஆமா. ஆமா.
மாமா மச்சா என்று முறை செப்பினாரு.
சரி.
ஏ மாமா வென்றார் மச்சான் என்றார்.
ஆமா.
மாமா கூட பிறந்த எங்க தாயு மாமாவே,
மாமாவே தாய் மாமாவே
என் தாயு மாமாவே, உங்க சமத்திகளுக்கு ஆசைப்பட்டு ஓடி வந்து, உங்க சமத்திகளுக்கு ஆசைப்பட்டு ஓடி வந்தேனே.
தாய் மாமாவே வந்தேனே, ஆசைப்பட்டு ஓடி வந்தேனே. தாய் கூட பிறந்தவங்க ஆச மாமாவே,
எங்க தாய மாமாவே,
சமத்திகளுக்கு ஆசைப்பட்டு ஓடி வந்தேனே, சமத்தி ஆசைப்பட்டு ஓடி வந்தேனே.
சமத்திகளுக்கு ஆசைப்பட்டு எங்க அம்மா கூட அம்மா கூட அம்மா கூட பிறந்த எங்க ஆச மாமாவே, நேச மாமாவே, உங்க அரும மக்களுக்கு ஆசைப்பட்டு ஓடி வந்து, உங்க அரும மக்களுக்கு ஆசைப்பட்டு ஓடி வந்தேனே.
ஆமா ஆமோ ஆச மாமாவே, ஆச மாமாவே, ஏ நேச மாமாவே, ஓடி வந்தேனே, ஆசைப்பட்டு ஓடி வந்தேனே. அது கூட பிறந்த ஆச மாமாவே,
என் நேச மாமாவே,
சமத்திகளுக்கு ஆசைப்பட்டு ஓடி வந்தேனே, ஆசைப்பட்டு ஓடி வந்தேனே.
உங்க அரும மக்களுக்கு ஆசைப்பட்டு நான் பொண்ணு இழந்தேன், பொண்ணு இழந்தேன், பொண்ணு இழந்தேன், பொருள் இழந்தேன் உமது மக்களால.
ஆமோ ஆமோ உமது மக்களாலே,
ஏ மாமா, நான் பூசையை வெறுத்து வந்தேன் உமது மக்களால், நான் பூசையை வெறுத்து வந்தேன் உமது மக்களால,
மக்களாலே வந்து உங்க மக்களாலே பொண்ணு பூஜை பூஜை மாமாவே,
உமது மக்களால
பூஜை ஏதோ இழந்து வந்தே உம்ம
பூசையாவ மறந்து வந்தேன்.
உம்ம.
ஏ மாமா பகடை மன்னா, உங்க மக்களை எனக்கு கல்யாணம் கட்டித்தாங்க.
ஆமோ ஆமோ
வாழ்ந்தால் ஒரு நாள் ஒரு பொழுதாவது உங்க பிள்ளைகளை கல்யாணம் கட்டி வாழணும்.
ஆமோ ஆமோ
அப்ப வால் பகடை பார்த்தாரு.
என்ன?
ஏ ஐயா நைனாவே, நாங்கள் அல்ல உங்கள் குலம், நாங்க சக்கிலிய ஈனகுலம் ஐயா.
ஆமோ சரி. ஆமோ
ஈனசாதி பெண்ணுல பெண் கட்ட முடியுமா?
ஆமா, முடியாது.
சக்கிலிய பெண்ணுல தாலி கட்ட முடியாத.
ஆமோ ஆ
மாமா, வாழ்ந்தா உங்க பெண்ணை கல்யாணம் கட்டி வாழ்வேரே தவிர மாண்டு மணிந்து போவோமுங்கார்.
சரி. ஆமா
அப்ப பார்த்தார் பகடை மன்னே, ஐயா சுவாமி நைனாவே, என் பிள்ளைகளை நீங்க கல்யாணம் கட்டணும்னா முதல்ல உங்க அண்ணன் தம்பி மாற்ற போய் விடுதலை சீட்டு வாங்கிட்டு வாங்க.
ஆமோ ஆமா சரி. ஆமா சரி.
அப்படி வாங்கிட்டு வரும் பொழுது ஒரு பாதரட்சை தச்சு கொண்டுட்டு வாங்க.
ஆமா சரி.
பாதரட்சைனா என்னது?
ஆமா, சோடு
செருப்பு, செருப்பு, பாதச்சுவடு. இதை தச்சுட்டு வந்தீர்களே ஆனா எங்க சாதி குலத்திலேயே மக்களை உங்களை கல்யாணம் கட்டித்தாரேனார் வாழ்பகட.
ஆமா. ஆமோ ஆமோ
அப்படி ஆட்டுமென்று எங்க ஆரியே முத்துப்பட்டேன் முத்துப்பட்டேன் ஏ பட்ட எங்கே எங்கே வாராரான
ஆமோ முத்து பட்ட முத்து பட்ட ஆரிய முத்து பட்ட எங்க எங்க வாரோ
முத்துப்பட்டேன்.
அந்த ஆரிய நாடு தன்னாதியில முத்துப்பட்ட வந்தாரு.
தன்னாதியில ஆமா.
என் அண்ணா அப்பா பட்டா.
ஆமோ.
நான் இந்த மாதிரி வீரசாதி குலத்துல சக்கிலிய குலத்திலே பெண் கட்டி வாழ போறேன்.
ஆமோ. ஆமா.
ஏப்பா ஏய் பட்டமார்களே, நம்ம தம்பி நிறைய படிச்சுட்டான்டா, அவருக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு.
பைத்தியம் முடிச்சாச்சு.
பிடிங்க பிடிங்க, அடைச்சவனை கல்லறையில பிடிச்சு அடைச்சுக்கிட்டுங்க.
ஆமா.
அதனால அண்ணன் அப்பா பட்டேன் தம்பிய கல்லறையில பிடிச்சு கட்டுனா.
ஆமோ. சரி.
கை விலங்கு கால் விலங்கு தோல் விலங்கு போட்டார் முத்துப்பட்டனுக்கு.
ஆமா. ஆமோ.
கல்லறையிலே அடவட்டார் முத்துப்பட்டன்.
சரி.
பொம்மக்காலும் தும்மக்காலும்.
ஆமோ.
என் ஐயனே சொரிமுத்தையா, என் அம்மா தோகை முத்தம்மா, மணந்தாலும் அந்த பூவை 3 நாளுக்குள்ள மணக்கணுமே.
ஆமா. ஆமோ. ஆமோ.
கல்யாணம் கட்டி வாழ்ந்தாலும் அவரோடு நாங்க வாழணுமே.
சரி. ஆமா.
இந்த அக்காளும் தங்கையரும் ஐயன் நினைக்க.
சரி.
கல்லறையிலே அடைத்திருந்த ஆரிய முத்துப்பட்டனும் சொரிமுத்தையனையும் தோகை முத்தம்மாள் நினைக்காரு முத்துப்பட்டன்.
ஆமோ. ஆமா. ஆமோ. ஆமோ.
என் ஐயனே சொரிமுத்தையா, என் அம்மா தோகை முத்தம்மா, என் கல்லறை திறக்கணும், என் விலங்கு திரிக்கணும், நான் கண்ணியரை மனம் முடிக்கணும்.
ஆமா. சரி. ஆமோ. ஆமோ. ஆமோ.
ஐயனை நினைக்க கல்லறையும் திறந்திடுமா, விலங்கதுவும் திரித்திடுமா, வாராரே முத்துப்பட்ட எங்க எங்க வாராரானால் அம்பாசமுத்திரம் சந்தைக்குத்தான் முத்துப்பட்ட வாராரே.
ஆமையா. திறந்திடுமோ. திரித்திடுமோ. ஆமோ.
பாதரட்ச தைப்பதற்கு முத்துப்பட்ட வந்தல்லவோ. பாதச்சுவடு தைக்கணும்னா அம்பாசமுத்திரம் சந்தையிலே வந்து.
சரி.